யோவான் 14:1. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் இருதயம் அநேக நேரத்துல கலங்கி போகிறது. ஏனென்றால் அநேக இழப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில வருகிறது, அநேக ஏமாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வருகிறது. நீங்கள் எதிர்பார்த்து நம்பிக்கொண்டிருந்த காரியம் நடைபெறாத பொழுது உங்கள் இருதயம் கலங்கி போகிறது. நீங்கள் அநேகரால வார்த்தையினால காயப்படுத்த பொழுது உங்கள் இருதயம் கலங்கி போகிறது. ஒருவேளை இன்றைக்கு உங்களை பார்த்து, கலங்கியிருக்கிற இருதயத்தை பார்த்து என் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கலங்காமல் இருப்பதாக, உங்கள் இருதயம் பயப்படாமல் இருப்பதாக. தேவனிடத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ மேல நீங்கள் நம்பிக்கை வைக்கும் பொழுது, விசுவாசம் வைக்கும் பொழுது எல்லா இருதயத்தையும் கர்த்தர் ஆறுதல் படுத்துவார், சமாதானத்தை கொடுப்பார், சந்தோஷத்தை கொடுப்பார். ஆகையால் உங்கள் இருதயம் கலங்காமல் இருப்பதாக. இயேசுவிடத்தில் நம்பிக்கை வையுங்கள். உங்கள் கவலைகளை ஆண்டவர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் உங்கள் கவலைகளை மாற்றுவாராக. ஆமென். God bless you.